தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள தட்டச்சந்திரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் அஜித், வயது 26, கூலி தொழிலாளி. இவருக்கு கடந்த பிப்ரவரி 21 தேதி திருமணம் நடந்தது. +2 படித்து வந்த 17 வயது மாணவிதான் மணமகள். மாணவியின் பெற்றோர் கூலி வேலைக்கு சென்று விடுவதால் மகளை பராமரிக்க முடியவில்லை. இதனால் 17 வயதிலேயே அஜித்துக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். மாணவிக்கு திருமணத்தில் விருப்பமில்லை. பெற்றோரிடம் கெஞ்சி பார்த்தார். அவர்கள் கேட்கவில்லை. திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு சென்றதும் தன்னை +2 தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும் என கணவன் அஜித்திடம் கேட்டு அழுதார். கணவர் ஒப்புக்கொண்டதால் +2 தேர்வு எழுதினார். தான் மேற்கொண்டு கல்லூரிக்கு சென்று படிக்க விரும்புவதாக மாணவி கூறினார். இதற்கு மாமனார், மாமியார் உள்ளிட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாணவி மனமுடைந்து காணப்பட்டார். இந்த விஷயத்தில் மாணவிக்கும் அஜித்துக்கும் தகராறு ஏற்பட்டது. மாணவியை மாமனார், மாமியார் உள்ளிட்டோர் திட்டினர். இதனால் மாணவி பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து விட்டார். ஆபத்தான நிலையில் கிருஷ்ணகிரி அரசு ஹாஸ்பிட்டலில் கணவர் வீட்டார் அட்மிட் செய்தனர். அங்கு மாணவி இறந்தார். VAO Loganathan Kelamangalam போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்திய போது மாணவியை கட்டாயப்படுத்தி இரு வீட்டாரும் திருமணம் செய்து வைத்தது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து குழந்தை திருமணம் செய்ததாக அஜித்தை போலீசார் கைது செய்தனர். குழந்தை திருமணத்துக்கு காரணமான அஜித்தின் பெற்றோர் உள்ளிட்ட சில உறவினர்களிடம் விசாரணை நடக்கிறது. வரதட்சணை கேட்டு மாணவி கொடுமைப்படுத்தப்பட்டாரா என ஹோசூர் துணை கலெக்டர் பிரியங்கா தனியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். குழந்தை திருமணத்தால் மனமுடைந்து மாணவி தற்கொலை செய்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.